வணக்கம் உறவுகளே, இன்றையும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். என்ன சமையல் காணொளி என்று பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நாங்கள் கடலை பருப்பை வச்சு வடை தான் சுட போகிறோம். இந்த வடை பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு எளிமையான முறையெல்லாம் சுட்டு எடுக்கிறது. இதை நீங்களும் இலகுவாக சுட்டு எடுத்துக்கொள்ளலாம். இந்த வடை எப்படி சுடுறதுன்றதை வாங்க காணொலிக்குள்ளே போய் பார்க்கலாம்.
கடலை வடை தான் செய்ய போகிறோம். கடலை வடை செய்கிறதுக்கு இந்த கடலை பருப்பை நல்லா கழுவி எடுத்து ஊற விட்டு வடிச்செடுத்து வச்சிருக்கிறேன். அது கடலை வடை செய்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சிருக்கிறோம். தேங்காய் எண்ணெயில் பொரிச்செடுக்கிறதுக்கு அதோடு சேர்க்கிறதுக்காக நாங்கள் செத்தல் எடுத்திருக்கிறோம், இஞ்சி எடுத்திருக்கிறோம், உள்ளி எடுத்திருக்கிறோம். கடலை வடைக்கு இஞ்சியும் உள்ளியும் பிரதானமானது. அதோட கருவேப்பிலை எடுத்திருக்கிறோம். இதுக்குள்ளே பார்த்தீங்களென்றால் வாசனைக்காக பெருஞ்சீரகம் எடுத்து கொஞ்சம் சின்ன சீரகம் எடுத்திருக்கிறோம். இதோடு சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து தான் நாங்கள் ஒரு சுவையான கடலை வடை ஒன்றை இன்றைக்கு நாங்கள் செய்து காட்ட போகிறோம் உங்களுக்கு. இந்த கடலை பருப்பை நான் ஊற விட்டு எடுத்துருக்கிறேன். இதை மிக்சியில் ஒரு சுற்று ரெண்டு சுற்று விட்டு குறை உரப்பாக இருக்கா அரைச்செடுக்க போகிறேன். அரைச்செடுத்தால் தான் பிடிச்சி நாங்கள் வடையாக தட்டி எண்ணெயில் போடக்கூடியதாக இருக்கும். நான் இதை மிக்சியில் அடிச்செடுக்க போகிறேன். இதில் நாங்கள் சின்ன குட்டி குட்டியாக வெட்டி எடுப்போம். இதுக்கு நாங்கள் இடித்து போடுறதை விட இந்த சின்னதாக வெட்டி போடுறது தான் இந்த பருப்பு வடைக்கு சுவையாக இருக்கும். அதால் நாங்கள் சின்னனாக வெட்டுறோம். நல்ல சின்னனாக வெட்டி போட வேணுங்க. இப்படி சின்ன சின்னனாக வெட்ட வேணும் குட்டியாக. உள்ளியை நாங்கள் உரல்ல இடித்து தான் எடுக்க போகிறோம். மிக்சியிலே அடிக்கையில் இதை இடித்து எடுத்து போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளி கடிபட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக உள்ளியை இடிக்கிறோம். நாங்கள் கல்லுரல்ல இடிக்கிறோம். உள்ளி அதுதான் பொத்தி பிடிச்சி கொண்டு இடிக்கிறோம். இடிச்சு இறக்கிட்டோம். இதுக்குள்ளே இஞ்சி இடிக்க போகிறோம். இந்த பருப்பு வடைக்கு உள்ளியும் இஞ்சியும் போடணும். ஏன்னா அந்த பருப்பிலே ஒரு வாய்வுத்தன்மை இருக்குது, டக்குன்னு செமிச்சு கொடுக்கும். அதுக்காக நாங்கள் உள்ளியும் இஞ்சியும் கட்டாயம் சேர்க்க வேணும். நாங்கள் இந்த பருப்பை மிக்சியிலே அறுவல் நறுவலாக அடிச்செடுத்துருக்கோம். இங்கே வேறு முழு பருப்பும் இருக்குது, அடிபட்டதுமா இருக்குது. இதில் நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற செத்தலை சேர்த்து கொள்ளுவோம். அதோடு இடித்து வச்சிருக்கிற இஞ்சியையும் சேர்க்கிறோம். உள்ளியும் நாங்கள் இடித்து தான் எடுத்து வச்சிருக்கிறோம். உள்ளி நிறைய சேர்க்கிறோம். அதோட சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிற கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்கிறோம். இதோடு நாங்கள் பெருஞ்சீரகம் சேர்க்கிறோம். இங்கே இது பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகத்தையும் சேர்க்கிறோம். இதோடு கொஞ்சமாக சின்ன சீரகம் சேர்க்கிறோம்.
இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ள போகிறோம். உப்பை தேவையான அளவு சேர்த்து கொள்ளுறோம். சேர்த்துட்டு நல்லா கையால் குழைச்செடுக்க போகிறோம். நல்லா எல்லாம் செய்யக்கூடிய மாதிரி கலந்தெடுப்போம். இது இப்படி பிடிபடும். பிடிபடாட்டிக்கு சில பேர் கொஞ்சமாக கோதுமை மாச்சு இருக்கிறவ எங்களுக்கு பிடிபட்டு பெருகுது. இது சட்டி சூடாகிட்டுது. நாங்கள் இதுக்கு எண்ணெயை விடுவோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நாங்கள் இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சா கடை ரெண்டு எண்ணெய்க்குள்ளே தட்டி போடுறதுக்காக நான் உருட்டி உருட்டி வைக்கிறேன். எங்களுக்கு எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. எண்ணெயில் போட போகிறேன் நான். இது கையில் வச்சு இப்படி ஒரு அமர்த்த அமர்த்திட்டு நாங்கள் எங்களை வீட்டு தேவைக்குத்தானே எங்களுக்கு அளவான வடையை நாங்கள் செய்து கொள்ளலாம். சின்ன போட்டால் கெதியில் வேகி வரும். அதுக்காக தான் நான் சின்ன போடுறேன். எண்ணெய் கொதிச்சிட்டுது தட்டி போடுவோம். இதை நாங்கள் ஒரு பக்கம் பொரிஞ்சிட்டுது. இப்போ இதை ஒருக்கா பிரட்டி விடுவோம். மற்ற பக்கம் பொரிகிறதுக்கு நாங்கள் பிரட்டி விடுறோம். நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். ரெண்டு பக்கம் பொரிஞ்சு பிரட்டு. இப்போ பார்த்தா வடையெல்லாம் எங்களுக்கு நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்துட்டுது. இங்கே நல்ல கலர் மாறி நல்ல ப்ரௌன் கலராக நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்துட்டுது. இதை நாங்கள் வடித்து எடுப்போம். இப்படி எல்லாத்தையும் தட்டி தட்டி போடுவோம். பொரிஞ்சு வரட்டும். இது இலகுவாக செய்து கொள்ளலாம். இந்த வடை கஷ்டம் இல்லை. நாங்கள் இப்போ பின்னேற டீக்கு எங்களுக்கு வேணுமென்று சொன்னால் மதியம் சமைக்க ஊற விடலாம். அல்லது கொஞ்சம் ஒரு 11 மணி போல் ஊற விட்டுட்டு சமைச்சிட்டு பின்னேரம் நாங்கள் பிள்ளைகளை செய்து கொடுக்கலாம். இப்போ கடையில் வாங்கி கொடுக்குறதுல நிறைய கெமிக்கல் தானே. இப்படி நாங்கள் செய்து கொடுக்கலாம். டெய்லி செய்து கொடுக்க தேவையில்லை. இருந்துட்டு ஒரு நாளைக்கு டெய்லி செய்தால் சாப்பிட மாட்டினோம். இருந்துட்டு ஒரு நாளைக்கு செய்து கொடுக்கலாம். இந்த வடையும் எங்களுக்கு நல்லா பொரிஞ்சிட்டுது. இதை நாங்கள் வடிச்செடுப்போம்.
நல்லா மொறு மொரண்டு பொரிஞ்சிட்டுது. எங்களுக்கு மாலை நேர சிற்றுண்டி கொண்டு ரெடி ஆகிட்டுது. இனி நாங்கள் இதை சாப்பிட்டு பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் வடையெல்லாம் சுட்டு எடுத்துட்டோம் நல்லா வடிவா. இந்த வடை பார்த்தீங்கன்னா இல்லை இலவாயும் சுட்டு எடுத்து கொள்ளலாம். இதை வந்து பாருங்க, இந்த வடை எப்படி பிஞ்சு வருது. நல்லா சாஃப்டான வடையாக வந்துருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்ல தரமான சுவையான வடையாக இருக்குது இந்த வடை. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் டைம் கிடைக்க செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். போயிட்டு வரோம். பாய்.